Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு பெட்டை வந்து 2-3 பில்லோவை வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெட்டு வந்து ரொம்பவே வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. இது வந்து எப்படி வந்து பில்லோவை வந்து கன்வெர்ட் பண்ணலாம் அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில், அதாவது அந்த மேல் பகுதி இருக்கும் இல்லையா, அங்கே வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அந்த நூல் எல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் மெத்தையும் வந்து பிரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பஞ்செல்லாம் வந்து கொஞ்சம் வந்து பறந்து போயிடும் இல்லையா. ஸோ நமக்கும் வந்து எடுத்து அதை பில்லோவில் வந்து போகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து ரிமூவ் பண்ணி விட்டுக்கிற அந்த நூலெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நான் வந்து பழைய பேண்ட், அதாவது கொக்கி போயிட்டு ஜிப்பு போயிட்டு ரொம்ப ஃபேடாக இருக்க பேண்ட்டை வந்து இதுக்கு வந்து நான் பயன்படுத்திருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பில்லோ வந்து கிடச்சிது. இது வந்து பார்த்திங்கன்னா இலவம் பஞ்சுன்றதால நான் பெட்டு வந்து தூக்கி போடலை. ஸோ பில்லோவை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ எப்படி வந்து ரெடி பண்ணுறது அதை பற்றி பார்க்கலாம். இது போல் நீங்கள் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஃபேஸ் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது மாஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து தலையில் கண்ணில் வந்து படாமல் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேண்ட் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய பேண்ட்டாக எடுத்துக்கோங்க. கீழே இருக்கிற பார்ட் வந்து அந்த கீழே வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அங்கே வந்து மடித்து தையல் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு லென்த்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் லென்த்து. உங்களோட பில்லோ வந்து எந்த சைஸ் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வேணால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா, அதாவது அந்த மேல் பகுதி வந்து அகலமாக இருக்கும், கீழே வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும் இல்லையா. அதனால் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை சைடில் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. அந்த ஸ்டிச்சஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து நேராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கால் பகுதியும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் கிளாத்து தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மெல்லிசாக இருக்கக்கூடிய கிளாத் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ளே வந்து அந்த பஞ்செல்லாம் போடும்போது கொஞ்சம் வந்து வெளியே வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது அந்த டஸ்ட்டு டஸ்ட்டாக வரும் இல்லையா மெல்லிசாக, அதெல்லாம் வந்து வெளியே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களோட கிளாத் வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ரெண்டாக வந்து கூட நீங்கள் வந்து ரெண்டு துணியாக வர மாதிரி கூட நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து தடிசாக இருக்கும். அதுலேருந்து அந்த பஞ்சு வந்து வெளியே வராது. துணி மெல்லிசாக இருந்தால் மட்டும் நீங்கள் ரெண்டு கிளாத்தாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பேண்ட்டு துணியை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு பிறகு அது ஒரு பக்கம் சின்னதாக இருக்கும், ஒரு பக்கம் அகலம் வந்து பெருசாக இருக்கும் இல்லையா, அதனால் அது வந்து எக்ஸஸாக இருக்கிறதுலாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தேவைப்பட்டது அப்படின்னா லைன் கூட போட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து எதுவும் போடலை. ஸோ எக்ஸ்ட்ரா இருக்க பார்ட் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பிறகு இது ரெண்டுத்தையும் வந்துட்டு ஜாயின் பண்ணி கொண்டு வந்துடுறேன். கொஞ்சம் வந்து ஹோட்டை இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்துடுறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மெத்தையில் இருக்கக்கூடிய அந்த தையல் எல்லாம் இருக்கும் இல்லையா, இது வந்து ஆல்ரெடி வந்து தையல் பாதி வந்து கிழிஞ்சு போச்சு, அதாவது தையல் எல்லாம் விட்டு போச்சு. பேலன்ஸ் வந்து ஒரு 2-3 ரோ வந்து ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ அதை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா உள்ளே வந்து அந்த மெத்தைக்குள்ளே வந்து ஒரு லேயர் கிளாத் வச்சுட்டு அதுக்கு பிறகு தச்சு தான் இருக்கும். இது வந்து மெத்தை ஃபுல்லாக போயிடுச்சுன்றதால நான் வந்து கன்வெர்ட் பண்ணிட்டேன் பில்லோவாக. இப்போ எல்லா தையலும் பிரித்து விட்டுட்டு உள்ளே வந்து மெத்தையை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுருங்க. இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நான் அந்த பில்லோ கவரையும் வந்து தச்சு கொண்டு வந்துட்டேன். மாஸ்க்கு போட்டுக்கோங்க. ரெண்டாவது வந்து இது வந்து வெற்றி வேறு இந்த பில்லோக்கு உள்ளே வந்து வைக்கிறதுக்காக நான் வெற்றி வேர் வந்து கொண்டு வந்திருக்கிறேன். வெற்றி வேர் வந்து பில்லோக்குள்ளே வச்சு நம்ம தைக்கும்போது நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற பஞ்சு வந்து எதுவும் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து ட்ரெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா பெட்டுக்குள்ளே வந்து வெற்றி வேர் வச்சு தைக்கிறது தான் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து நான் பில்லோக்குள்ளே வந்து கொஞ்சமாக வந்து வெற்றி வேர் வந்து வைக்கிறேன். இப்போ வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டாக வந்து ஓப்பன் பண்ணி விட்டோம் இல்லையா அந்த பெட்டில், அதை மட்டும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணுங்கள், அந்த பெட்டு வந்து நீட்டாக வந்து தையல் வந்து பிரித்து விட்டுட்டு அந்த பஞ்சு எல்லாத்தையும் வந்து கீழே வந்து கொட்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம பில்லோக்குள்ளே போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது தலைக்காணிலையும் வந்து நல்லா வந்து ஃபில் பண்ணிட்டேன். நல்லா கீழே வந்து அழுத்தம் கொடுத்து ஃபில் பண்ணியிருக்கேன். ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் இருக்கும். நம்ம வந்து அந்த தலகாணி கவரில் வந்து கொஞ்சம் வந்து கேப் விட்டோம் இல்லையா, அதை வந்து கையிலே வந்து தச்சு எடுத்துக்க போகிறேன். அதனால் வந்து அந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்றதால உள்ளே வந்து நல்லா அமுக்கி வந்து பஞ்சு வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணலாம், நல்லா வந்து அந்த பஞ்சு வெளியே வராத அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா கையில் தான் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னா மிஷினில் வந்து முடிஞ்சதுன்னா நீங்கள் மிஷினில் கூட வச்சு தச்சுக்கலாம். நான் வந்து டஸ்ட்டு வந்து நிறைய இருக்குது, அது வந்து மிஷினில் வச்சு தைக்கும்போது அந்த டஸ்ட்டெல்லாம் மிஷினில் போய் ஒட்டிக்கும் அப்படின்றதுக்காக கையிலே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்துட்டு ஒரு ரெண்டு லைன் வர மாதிரி நூலை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாலாக வந்து கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா முடி போட்டு போட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னாலும் அந்த தையல் பிரிஞ்சாலும் அந்த முடி வந்து சீக்கிரம் வந்து கழண்டு வராது. ஸோ இதே போல் ஃபுல்லாக வந்து தைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 தலகாணி தான் ஃபில் பண்ணியிருக்கிறேன். மீதி வந்து ஒரு தலகாணி வர்ற அளவுக்கு வந்துட்டு பஞ்சு வந்து இருக்குது. அது வந்து ஒரு மஞ்சப்பையில் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். தலகாணி மேலே இருக்கக்கூடிய டஸ்ட் வந்து சீக்கிரம் போகாது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் பெயிண்ட் அடிக்கிறோம் இல்லையா, அந்த ப்ரெஷ்ஷை எடுத்து இப்படி தட்டி விடும்போது அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு ஃபுல்லும் வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் சைஸ் வந்து சின்னது ஒன்று பெருசு ஒன்று தலகாணி வந்து தச்சு வச்சுருக்கிறேன். எனக்கு மொத்தத்துக்கு 3 தலகாணி வந்து கிடச்சிது. ஒன்று வந்து இன்னும் தைக்கல, சரி பொறுமையாக டைம் இருக்கும்போது தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து ஒரு மஞ்சப்பையில் வந்து போட்டு அப்படியே வச்சுருக்கிறேன். இது ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணி வச்சேன். இப்போ பாருங்கள், இது மூணாவதாக வந்து நம்ம எப்போ டைம் இருக்கோ அப்போ கூட நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.